சரிங்களா அவங்க ஆப்போசிட் சைட்லேருந்து சொல்கிற ஒரு ஹையர் கேஸ் ஜாதிக்கோங்களா நான் ஒரு நாள் அதெல்லாம் யோசிமே இல்லை ஸோ நான் அங்கேருந்து வரேன் வந்தபோது பார்க்கும்போது எனக்கு வந்து பெங்களூர் இருக்கும்போது சத்தியமாக அதெல்லாம் ஒன்றுமே தெரியாது உங்களுக்கு தெரியும் அங்கே இருக்கிறது அதிகபட்சம் கனடா தமிழ் பிரச்சனை தான் அதுவுமே ஆக்சுவலி ஒரு பெரிய பிரச்சனை நிறைய பேர் வந்து தப்பாக போட்டு அதெல்லாம் அதுலாம் ஒன்றும் இல்லை ஸோ அங்கேருந்து வந்து நான் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்ச ப்ரீவியஸ் ஜென்ரேஷன்ஸ்லேருந்து இந்த மாதிரிலாம் என் கம்யூனிட்டியில் இருந்திருக்குன்னு நான் ஃபீல் பண்ணுறேன் ஆப்போசிட் சைட்லேருந்து போட்ரே பண்ணும்போது என்ன போட்ரேட் பண்ணுறாங்கன்னா அவங்க ஜாதி இந்த விஷயம் மட்டும் பற்றி பேசினா பரவாயில்ல கடவுள் இல்லைன்றாங்க ஏ பேசுகிறாங்க ஸோ எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குது சார் ஸோ அதனால் வந்து நானே என் சைட்லேருந்து வந்து இப்போது நான் எந்த கூட்டத்தான் நான் சேருறதில்லை ஆனால் பட் நீங்கள் அப்படி போர்ட்ரே பண்ணுறீங்கன்னா ஓகே நானே வந்து ஒரு பணம் எடுத்து இப்படி காமிச்சிருக்கேன் நான் ஒத்துக்கிறேன் எங்கள் சைடில் இருக்குது தப்பு நான் ஒத்துக்கிறேன் கிட்டத்தட்ட அந்த மாப்பிளை கேரட்டர் பார்த்திங்கன்னு நினச்சிக்கோங்களேன் அவன் வந்து ஒரு தப்பும் பண்ணியிருக்க மாட்டான் ஆனால் அவனை ஒரு பிளேம் கேம் பண்ணுற மாதிரி இருக்கும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி கேரக்டர் நான் தான் சரி ஆனால் நான் சினிமா பண்ணுவோன்னு சென்னைக்கு வந்திருந்தேன்ல சென்னைக்கு வரும்போது நான் சென்னையில் ஜாதி பார்க்குறாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன் ஆனால் கண்டிப்பாக சினிமாவில் ஜாதி பார்க்குறாங்க சார் எப்படின்னா அவங்க அஞ்சு நிமிஷத்தில் வந்து அவங்க ஜாதி நான் போட்டு வாங்கினுன்ற மைண்ட் செட்டில் நிறைய பேர் இருப்பாங்க நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வரும்போது இல்லை எப்படின்னா போட்டு வாங்கிருங்க வாங்க ப்ரோ எந்த ஊர் பெங்களூர் ப்ரோ நான் ஓ பெங்களூரா நீங்கள் ஓ கருணாக்கா சார் தமிழ் ப்ரோ நான் தமிழா ஓ எந்த ஊர் வேலூரா நான் கொல தெய்வம் இப்படின்னு போட்டு அஞ்சு நிமிஷத்தில் ஜாதியை வாங்கிடுவாங்க வாங்கிட்டு அதுக்கப்புறம் என்ன வந்துடுங்களா இப்போ நான் ஒரு ஜாதின்னு சொல்கிறேன் எனக்கு தெரியாது சொல்லணும் சொல்லக்கூடாதுன்னு தெரியாது நான் பொதுவாக பேசும்போது நான் சினிமா சில நான் எந்த ஃபால்டிக்ஸ் பண்ணோம் அந்த மைண்ட் செட்டில் வரல இப்போ அந்த மாதிரி கேட்கும்போது ஒரு பாயிண்ட்டில் கண்டுபிடிச்சா நினச்சிக்கோங்க அதுக்கப்புறம் என்ன அது தெரியுமா அவங்க அந்த பர்ஸ்பெக்டிவ்லே போட்டே பண்ண ட்ரை பண்ணுவாங்க நீ ஒரு சங்கி நீ ஒரு ஆர்எஸ்எஸ்ஸு நீ சாமியை நம்பிக்கிறவன்ட்டு ஸோ அதனால் வந்து எனக்கு இதை எடுத்தால் எனக்கு கரெக்டாக இருக்குன்னு தோணுச்சு அண்ட் மோஸ்ட்லி வந்து நான் இதுக்கு இந்த படம் மட்டும் இல்லை இதுக்கப்புறம் படம் பண்ணுற படங்கள் எல்லாமே வந்து கற்பனையை தவிர நான் என் லைஃப்பில் அனுபவிச்சிருந்தோம் நான் என்ன பண்ணோம் எனக்கு நானே பாதிச்சு அதை பற்றி எடுக்கணும்னு நினைக்கிறேங்க சார் தேங்க்யூ அவங்க அப்பா பாத்தீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் வந்து அந்த தப்பை ஒத்துக்கவே மாட்டார் அவரோட பெர்ஸ்பெக்டவ் எப்படி இருக்கும் இப்போ சொல்லுமா அப்பா படிக்கிற தப்பான்னு கடைசி வரைக்கும் அந்த மனுஷன் ஒத்துக்கிறதே இல்லை ஆக்சுவலி இந்த மாதிரி மைண்ட் செட் தான் நிறைய பேர் இருக்காங்க சரிங்களா இப்போ இப்போ திங்க் அவங்க சொல்லிட்டாங்கன்னு நினச்சிக்கோங்களேன் பையன சாவாச்சவன் வந்து கொல்தேசம் அப்படி ரொம்ப நேரம் ஆகாது அதோட செகண்ட்ரினா தெரியுங்களா என்னை பொறுத்த வரைக்கும் ச சைலன்ஸ் இஸ் த மோஸ்ட் பவர்ஃபுல் ஸ்கிரீம்னு நம்புறவேன் நான் சரிங்களா இப்போ இஃப் இன் கேஸ் திங் சொல்லிட்டாங்கன்னு நினச்சிக்கோங்க இப்படி இப்படின்னு சொல்லிட்டு தான் வேறு எதாவது ஆயிந்திருக்கோம் ஆனால் அந்த பொண்ணு சொல்லாமல் அதே கொள்தையை அவங்க அப்பா தூக்கி கொண்டாடி ஓ கொண்டாடி இருந்தாருன்னு நினச்சிக்கோங்களேன் அதுதான் உண்மையான ரிவெஞ்ச் நான் வந்து ஈஸியாக அவங்களெல்லாம் கிளாப் வாங்குறதுக்காக அந்த பொண்ணை வந்து எதுனா அவங்க அப்பா சொல்லி அந்த பொண்ணு மாசம் நான் போயிட்டு ஈஸியாக பண்ணிட்டுருக்கலாம் பட் ரியாலிட்டி என்னவோ அதை பண்ணணும் நினச்சேன் அண்ட் இன்னொன்று என்னென்னா அவங்க அப்பா அப்படி அந்த கொள்கையத்துக்கு கொண்டாடுறாரோ அதே மாதிரி தான் ஜாதியும் நான் நினைக்கிறேன் அவங்களுக்கு என்ன ஏதுனே தெரியாது அந்த காலத்துல அது எதுவும் வந்துச்சு தூக்கி தூக்கி கொண்டாடுறாங்க அதுதான் நான் மீன் பண்ணிச்சேன் சார் சாரி டைரெக்ட் சார் நீங்கள் மீன் மீன் பண்ணீங்களே இந்த மாதிரி கேஸ்ட்டு பார்க்குறாங்கன்ட்டு அது முன்னாடிலாம் மறைமுகமாக பார்த்துட்டு இருந்தாங்க இப்போது நீங்கள் அந்த படத்தில் அடிக்கடி டைலாக் ஜெய் பீம் ஜெய் பீம் வச்சுருந்தீங்க ரஞ்சித்து மேடையிலே சொல்லியிருக்கிறாரு நான் வந்து என் சமூகத்தை சேர்ந்தவங்க தான் அதிக அளவில் நான் வந்து என் கூட சேர்த்துப்பேன் ஏன்னா எங்கள் ஆட்களுக்கு மற்றவங்க என் கூட இருந்தால் வாய்ப்பு கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்லாம் அப்போ அவர் ஜாதி பார்க்குறப்போ மற்றவங்களும் ஜாதி பார்க்கறதுல என்ன தப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க சார் இந்த பாயிண்ட் வந்து நான் ஃபிலிம் மேக்கர்ஸாக நான் வந்து யாரும் அப்படி சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன் ஏன்னா வந்து நான் ஃபிலிம் மேக்கர்ஸை வந்து அவங்க என்ன தான் கேஸ்டிக் ஃபிலிம்ஸ் என்ன வந்து நான் அவங்களை வந்து ஆர்ட்டாக தான் பார்க்குறேன் எனக்கு ரஞ்சித் நவாக்கடு ரொம்ப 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 பிடிக்கும் நான் அதனால் வந்து இப்போ உண்மையில என்ன கேட்டிங்கன்னா பரம்பரை தான் என்னோட மோஸ்ட் ஃபேவரட் ஃபிலிம் ஃபார் ஆல் டைம் சரிங்களா அப்படி இருக்கும்போது அவர் அந்த அவர் அந்த மாதிரி பார்க்குறாருன்ற மைண்ட் செட்டுக்காக நான் அவரை ஹேட் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அதனால் அவர் என்ன அந்த விஷயத்தை மாட்டேன் அவர் ஃபிலிமா நான் ஃபாலோ பண்ணுவேன் பாசிட்டிவாக மோட்டிவாக நிறைய விஷயம் சொல்கிறார் லைஃப்ல அதை கற்றுக்குறேன் அண்ட் இன்னொன்று வந்து அவர் சில விஷயம் ஏத்திசம் பேசுவார் ஏத்திசம் இஸ் நாட் எனக்கு அது பாருங்கள் சார் இப்போ வந்து நான் நல்ல எக்ஸாம்பிள் கொடுக்குறேன் சொல்லாமல் தெரில நான் வந்து இந்த படம் பண்ணிட்டு ஆப்வியஸாக நான் சொன்னல நான் வந்து ஒரு வேறு கேஸ்ட்லேருந்து வரேன் எங்கேயிருந்து வந்து எனக்கு இதெல்லாம் தப்புன்னு வந்து இதை நான் மாற்றணும்னு நினைக்கிறேன் ஸோ மாற்ற மாட்டேன் இந்த ஹெட் அட்லீஸ்ட் எதுனா ஒரு பாயிண்ட்டுக்கு நான் மாறும் அப்படி இருக்கும்போது நான் போயிட்டு இந்த படம் பண்ணிட்டு எடுத்துகிட்டு வந்து காமிக்கும்போது எனக்கு வந்து மெயின் கோல் வந்து சில பேர் இருந்தாங்க நான் இவங்களுக்கு தான் இந்த படத்தை காமிக்கணும் காமிக்கணும் மைண்ட் செட்டில் இருந்தேன் நான் படம் போய் காமிக்க போகிறேன் இப்போது ஸ்டார்டிங்கில் சின்ஸ் நான் ப்ரொடியூஸ் பண்ணதுனால எனக்கு நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் மணி இதெல்லாம் இருந்துச்சு படம் ஸ்டார்ட் பண்ணும்போது ஆல்மோஸ்ட் ஒரு எத்ஸ் மோட்டில் தான் இருந்தேன் ஆனால் அதுக்கப்புறம் கொண்டாள் ஐட்டு பேருக்கு தெரில கஷ்டங்கள் நிறைய வரும்போது நிறைய மனுஷங்கள் எல்லாரும் சாமி நம்பிக்கை தான் எனக்கு வேன்மா இருந்துச்சு ஸோ அந்த இடத்துக்கு நான் போய்ட்டு படத்துக்கு காமிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் நாலு நாள் போகிறேன் நாலு நாள் படத்தை பார்க்கவே இல்லை அப்புறம் அஞ்சாவது நாள் தான் எனக்கு தெரியாது நாலு நாள் நான் பொட்டு போனேன் அஞ்சாது நாள் பொட்டு வைக்காமல் போகிற படத்தை பார்க்குறாங்க இதை நான் யாரும் மீன் பண்ண சொல்ல ஏன்னா இது இல்லை போய் பார்க்குறாங்க ஸோ பார்த்தோன்னே எனக்கு லிட்டரில் நான் ஃபீல் ஆச்சுன்னா இப்போ நீ வந்து ஜாதி இந்த அமைப்பு எல்லாமே இன்னைக்கு தப்புன்னு சொல்கிறேன் நான் அதை ஏற்றுக்கிறேன் நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன் ஆனால் கடவுளை ஸ்பிரிச்சுவாலிட்டி நம்மளா ஸ்பிரிச்சுவாலிட்டி ஃபாலோ பண்ணுறோம் அது தப்புன்னு மீன் பண்ணுறது தப்பு இஃப் இன் கேஸ் அவங்க அப்படி பண்ணுற மாதிரி இருந்தால் இப்போது கண்டிப்பாக புத் புத்தரை வந்து அவங்க அவங்க ஒரு ஹியூமன் என்ற பெர்ஸ்பென் எதாவது போட்டே பண்ணுறாங்க ஆனாலும் டீப் தாட் உங்களோட இன்டென்ஷன் வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டி தானே ஸோ அதே தான் இவங்களும் பண்ணுறாங்க அந்த காலத்தில் இருந்துச்சு அந்த காலத்தில் எப்படி இருந்துச்சுன்னா கடவுள் என்ற ஒரு அமைப்பு இருக்கிறதுனால தான் இதெல்லாம் நடக்குது கடவுள் என்ற பேர் எதுவும் இவங்களாதான் பண்ணுறாங்கன்ட்டு இப்போ மோஸ்ட்லி இங்கே இருக்கிறவங்க நிறைய பேர் இல்லையா சார் மிக்சாக தான் நம்ம யாரோ இருக்கும் நம்ம சாமி கும்புறோம் நம்ம ஒரு கேஸில் பண்ணுறப்போ வச்சுக்கோங்களேன் நம்ம யாரோ கத்தி தூக்கினோ சுற்றுறதோ நம்ம யாரும் ஹெர்ட் பண்ணுறதுல சமூகமாக எல்லாம் இருக்குது அந்த காலத்தில் கூட்ட கூட்டமாக இருந்தாங்க கூட்டமாக வந்தால் பிரச்சனை இருக்கும் அதனால் வந்து இவங்களுக்கு கூட்டம் தேவைப்பட்டுச்சு இப்போ ஒன்றும் இல்லை நீ சாப்பிட்டா நீ காசு கொடுக்கணும் நீ ஒழிச்சா நீ தான் பண்ணணும் ஸோ அந்த பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும்போது அது திங்ஸ் வச்சு அது அப்படி தான் சார் சார் அது அது ஓகே அதே மாதிரி இன்னொரு கேள்வி சொல்லுங்க சார் அந்த படத்தில் அவங்க அப்பா வந்து தப்பு பண்ணாரு அந்த பொண்ணு அப்பாவை பழி வாங்குறது ஓகே ஒரு அப்பாவை அவரையும் பழி வாங்குது அந்த ஹஸ்பண்டு அந்த கேரக்டரை அதே மாதிரி இன்னொன்று அந்த குமார் கேரக்டர் வந்து என் நெகட்டிவ் நெகட்டிவ்னாரு எனக்கு படத்துலேயே அவர் கேரக்டர் தான் ரொம்ப பாசிட்டிவாக தெரிஞ்சுது ஹலோ சார் ஃபர்ஸ்ட்லி ஃபர்ஸ்ட் கமிங் டு த பாயிண்ட் மாப்பிள்ளை கேரக்டர் பற்றி ஒரு கொஸ்டின் கேட்டிங்க தெரியுமா சார் ஒரு வர என்ன அது சார் மாப்பிள்ள கேரக்டர் பற்றி ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தீங்களே அந்த மாப்பிளை கேரக்டர் யாருமே சார் உண்மையிலேயே நான் தான் சார் இப்போ அந்த அந்த படத்தில் பார்த்தீங்கன்னு நினச்சிக்கோங்களேன் அந்த பொண்ணு தேவையில்லாம அவனை ப்ளேம் கேம் பண்ணுற மாதிரி இருக்கும் அவன் வந்து அந்த ஜஸ்ட் அந்த கம்யூனிட்டியில் பொருந்தான் ஒரு காரணத்துக்காக வந்து அவனை ப்ளேம் கேம் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் பணம் ஃபுல்லாக ஆனால் அவன் ஆக்சுவலி லிட்டரலி பார்த்தா ஜஸ்ட் அந்த கம்யூனிட்டியில பொருந்திருந்த அவனோட ப்ராப்ளமே ஏதாரு அவன் ஒன்றுமே பண்ணலை அந்த மாதிரி தான் சார் நானும் இப்போ நான் வந்து பாருங்கள் நான் வந்து ஒரு கம்யூனிட்டியிலேருந்து வந்திருக்கேன் எப்போவுமே வந்து இப்போது இந்த பக்கம் ஒரு பணம் எடுக்கிறாங்க இந்த பக்கம் ஒரு பணம் எடுக்கிறாங்கன்னு நினச்சிக்கோங்களேன் இவங்க அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக எடுக்காங்க அவங்களுக்கு இவங்களுக்கு சப்போர்ட்டிவாக எடுக்கிறாங்க தவிர என் சைடிலேயே தப்புக்குதுன்னு காமிஸ்டாக மேட்ரே சால்வ் ஆயிடுச்சுல சார் ஸோ அந்த மாதிரி நான் பண்ணணும்னு நினச்சேன் அந்த மாப்பிள்ளை கேரக்டர் நான் தான் அந்த மாதிரி நான் ரொம்ப இடத்துல பாதிக்கப்பட்டிருக்கேன் என்னை வந்து பின் பாயிண்ட் பண்ணி நிறைய விஷயத்தில் ஒரு ஒரு இடத்துக்கு நான் போனேன்னா எனக்கு இப்போ சாமி நம்பிக்கை வேணும் கடவுள் போய் நான் காலை வேண்டிய வேலை நடக்கணுன்ட்டு ஆனால் நான் ப்ரொடக்ஷன் ஆஃபீஸ் போய் கதை சொல்ல போகிறேன் நான் பொட்டு வச்சு போக முடியல இல்லை சார் ஸோ அதனால தான் சார் ம் சார் அது வந்து நீங்கள் ஜஸ்ட் அன்றைக்கி மீட் பண்ணிடுங்க போயிடுறீங்க ஆனால் இந்த பையன் கூட நான் டிராவல் பண்ண போகிறேன் இவங்க கூட நான் காசு போட போகிறேன் இவன் நான் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன் இந்த படம் காசு பண்ணோன்ற தாட் என்ச்சு நினைச்சிக்கோங்களேன் கண்டிப்பாக இந்த சைடு இருக்கிற சைடு மாதிரி தான் ஆப்போசிட்டும் ஜாதகம் அப்புறம் டேட் ஆஃப் பர்த்து ப்ரொடக்ஷன் சைட்லலாம் சொல்கிறேன் சார் இப்படிலாம் இருக்குது சார் சார் நான் பெங்களூரில் பொருந்தன்னு சொல்கிறேன் சார் நான் பிறந்த ஏரியா பேர் வந்து பெரியார் நகர் சார் ஸோ அங்கே நம்ம இன்னொருத்தர் இருக்கார் டேனியல்ன்ற ஒரு ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் அந்த ஏரியாவில் தான் பிறந்திருக்கோம் அனிலில் சார் சொல்லி முடிச்சுடுறேன் ஒன் செகண்ட் சாரி டு இன்ட்ரப் சார் அண்ட் அப்புறம் வந்து உங்களுக்கு தெரியும் சார் இப்போ பெரியார் வந்து ஒரு கனடா பான் தான் வரார் தெரியும் நினைக்கிறேன் சார் கனடா பான் ஃபேமிலியிலேருந்தான் அவர் அவர் வராரு அப்படி இருக்கும்போது அவர் ஸ்டார்டிங்கில் ஓரளவுக்கு வரும்போது அவருக்கு என்னென்னா தப்பாக தோணுச்சோம் அவர் சில விஷயம் அவருக்கு ஒரு முன்னோடிங்க இருப்பாங்க அவர் பார்த்து கற்றுப்பார்ல அந்த மாதிரி நான் எனக்கு இப்போ இருக்கிற அறிவு எவ்வளோ இருக்கோ அவ்வளோ எனக்கு பெரியார் தெரியும் சார் ஆமாம் சார் அதை ஏன் வச்சிருக்கேனா சார் ஆமாம் ஏன் வச்சேன்னா படம் பேர் பார்த்தீங்கன்னா நவயோக கண்ணகி சார் உங்களுக்கு தெரியும் சார் கண்ணகி வந்து பெரியார் வந்து முட்டாளுன்னு அவர் ஏன் முட்டாளுன்னு சொல்வார்னா நீ வந்து உன் புருஷன் வந்து ஒழுங்கான உன் இல்லை அதுதான் சொல்லு இல்லை முடிச்சு இல்லை சார் முடிச்சிடறேனே சார் இல்லை அது தப்பு தான் நான் முடிச்சிடுறேன் அந்த பொண்ணு பறவை தப்பு டேரக்டர் இல்லை நான் டேரக்டர் வந்து அது மட்டும் சொல்லலை படத்தில் வேறையும் சொல்கிறான் சரிங்களா அதான் சார் பாயிண்ட் கம்மின்ட்டு இது பாயிண்ட்டில் இப்போ வந்து கண்ணகி வந்து உங்களுக்கு தேவையான முட்டாள்னு சொல்லுவார்னா உன் புருஷன் வந்து கோவலில் வந்து உனக்கு ஒழுங்காகவே இல்லை ஒரு மாதவி அங்கே எங்கேன்னு போயிட்டு வராரு அப்படிப்பட்ட ஒருத்தனை சா வச்சிட்டாங்கிறதுக்காக நீ மதுளையே அடிச்ச அண்ட் அவங்களே அவங்கள அறுத்துட்டு செத்துறாங்க விச் இஸ் அந்த மனு மனு தர்மத்தில் இருக்கிற மாதிரி தான் அது இருக்குது அதை தவிர்த்து நீ வந்து இன்னோசென்ட் பீப்புள் ஆயிரம் பேரை சா வச்சிருக்கன்ற மதி வந்து அவருக்கு வந்து ஒரு முட்டால்ன்னு வார் சரிங்களா அப்படி அப்படிதான் இந்த பொண்ணு வந்து சாமி நம்பிக்கை இருக்கும் அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்கோம் ஸ்டார்டிங்கில் இந்த பொண்ணுக்கு அந்த பற்றின ஒரு புரிதல் இருக்காது பெரியார் சுமையாக பேசுவோம் எச்சை வைக்கும் என்ன வைக்கும் ஆனால் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் தான் அந்த பொண்ணு அவன் இறந்துட்டு பெருதா பெரியாரே படிக்க ஆரம்பிக்கும் படிக்க ஆரம்பிச்சோன்னா அந்த பொண்ணு எப்போ வந்து அவன் வயிற்று வச்சு நான் அந்த இடத்துல நிற்கலாரோ அப்போ தான் கீழே உள்ளேன் ஸோ அந்தளவுக்கு எனக்கு வேல்யூ பண்ண ரொம்ப மரியாதை இருக்கு ஏன்னா அவன் நம்புறேன் சார் இப்போ ஒருத்தர் வந்து நம்ம ஒருத்தர் தூக்கி வச்சு பேசணும்னா ஃபஸ்ட்டு அவங்க எரிக்க வச்சு பேசிட்டு அப்புறம் அவங்க யாருன்னு சொன்னதாக கேட்பாங்க நான் நம்புற டைப்பாக சார்